ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து U.K ல இருக்கிற 5 முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே ஒரு 5 வித்தியாசங்கள் சொல்லியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் மீதி இருக்கிற ஒரு 5 வித்தியாசங்கள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே இருக்கிறத காமிக்க போகிறேன். இது வீட்டுக்குள்ளே வந்து ஜன்னல் வழியாக இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலாக தெரியும். இப்போ கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா குப்பைத்தொட்டி ஏரியா. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ளாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுக்குன்னு வச்சுங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 6 வீடு இருந்துச்சுன்னா அந்த 6 வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பைத்தொட்டி ஏரியா வச்சுருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வேணுங்கிற குப்பையை பார்த்தீங்கன்னா அதில் போட்டு அதுலேயே இந்த பச்சை, ப்ளூ, சிவப்பு அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கலர் கலர் குப்பைத்தொட்டி இருக்கும். அவங்க எந்த கலரு குப்பைத்தொட்டி எதுக்கு ஏற்றதோ அது கரெக்டாக அவங்க பார்த்தீங்கன்னா பிரித்து அதில் போட்டுறணும். வாரத்துக்கு ஒரு தாட்டி பார்த்தீங்கன்னா குப்பை அள்ளுறவங்க வந்து அதை எட்டு போயிடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் வித்தியாசம். வாங்க ரெண்டாவது போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வித்தியாசம். இது கொஞ்சம் லைட்டாக இருட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் இப்படியே காமிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபோன் நினச்சிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபோனே இல்லை. பார்க்க நார்மல் ஃபோன் மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா வந்து டைப் பண்ணுறதுக்கு நம்பர் பேட் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கும். ஸோ யாராச்சும் இது மாதிரி போஸ்ட் டெலிவரி, இது மாதிரி ஃபுட் டெலிவரி வரவங்க வெளியே இருந்து அந்த அப்பார்ட்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா பட்டன் மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. அது எந்த பட்டன் எந்த அப்பார்ட்மெண்ட்டோ அதை பார்த்து கரெக்டாக கிளிக் பண்ணால் இங்கே வந்து ஃபோன் வந்து நார்மல் ரிங் அடிக்கும். நார்மல் ஃபோன் எப்படி ரிங் அடிக்குமோ அது மாதிரி ரிங் ஆகும். ஸோ இதை ரிசீவர் எடுத்து வெளியே யார் எந்த ஃப்ளாட்டுக்கு வந்துருவீங்க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த சாவி ஒன்று சிம்பிள் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது கீழே இருக்கிற அந்த பட்டனை அமுத்தினா பார்த்தீங்கன்னா வந்து வெளியே இருக்கிற டோர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒன்று இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. நெக்ஸ்ட்டு மூணாவது ஒன்று காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா குட்டி ரூம்பு தான். இது பார்த்தீங்கன்னா மீட்டர் ரூம்பு. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, மீட்டர் ரூம் அங்கே தான் எனக்கு மீட்ரு இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறங்காட்டி நான் இதில் பார்த்தீங்கன்னா வந்து பொருட்களை வச்சுட்டு ஸ்டோர் ரூமாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். மீட்ரு பார்த்தீங்கன்னா அது பாட்டு கிடக்குங்க. அது எதுக்கு அந்த மீட்டர்னு பார்த்தீங்கன்னா வந்து கேஸோட ரீடிங் பார்த்தீங்கன்னா இதில் காமிக்கும். எவ்வளோ கேஸ் பார்த்தீங்கன்னா மூஞ்சிருக்கு, எவ்வளோ கேஸ் மீதி இருக்குது, அதை பற்றி காமிக்கும். கீழே அந்த கேஸ் மீட்டர் பச்சை கலர் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஸ்மார்ட் கார்டு. சப்போஸ் கேஸ் முயிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 5 பவுண்டு தான் மீதி இருக்குது, நைட்டு வரைக்கும் தாங்க அப்படின்னு நினச்சிட்டோன்னா நாளைக்கு காலையில் அன்றைக்கி நைட்டே போய் கடையில் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இல்லை ஏதோ ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா கொடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே ரீசார்ஜ் எவ்வளோ வேணுமோ அதில் பண்ணி விட்ருவாங்க. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கார்டில் ஏறிக்கும். மறுபடியும் இதில் மீட்டரில் இன்செர்ட் பண்ணால் மறுபடியும் எவ்வளோ அமௌண்ட் பண்ணோமோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு கேஸு.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சிலிண்டர்ஸ் இருக்கும், எல்பிஜி சிலிண்டர் அது மாதிரி கொண்டு வருவாங்க, இல்லை எலக்ட்ரிக் அடுப்பு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒர்க் ஆகுது இங்கே. நெக்ஸ்ட்டு முக்கியமானது ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த சோப்பு டப்பா இரும்பு கம்பி மாதிரி ஒன்று செவுத்துல ஒட்டிட்டு இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதா பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை ஹீட்ரு பக்கத்தில் கீழே நாப்பு மாதிரி திருவுதுக்கு பார்த்தீங்கன்னா அதான் மீட்டரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒன்று இருக்கும் வெள்ளை கலரில். இது குளிர்காலம் ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர குளிர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹீட்ரு ஆன் பண்ணி ஆகணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன் இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஹீட்ரு இருக்கும். ஆனால் என்னென்ன முக்கியமான பிரச்சனை என்னென்னா இந்த ஹீட்டர் மிஷின் பார்த்தீங்கன்னா கேஸில் ஒர்க் ஆகுது. ஸோ கரண்ட்டு பில், கேஸ் பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே அதிகம் வரும். அது குளிர்காலத்தில் மட்டும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் இந்த ஹீட்டரே போட மாட்டோம். ஸோ வெயில் காலத்தில் அது ஒரு யூஸே இல்லை. ஸோ சிம்பிளாக இது வரைக்கும் ஆஃப் இல்லை இருக்கும். 5 வித்தியாசங்கள் சொல்கிறேன்னு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு 4 தான் பார்த்தீங்கன்னா கிடச்சி. மீதி என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா டக்குன்னு எதுவும் கிடைக்கல. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து மீதி ஏதாவது ஒரு 5 வித்தியாசம் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வித்தியாசம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Okay guys, thank you.